ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. துறையூர் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடு முருகப்பெருமானின் கல்கி அவதாரமாக வீற்றிருக்கும் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளின் கருணையால் குருநாதர் வந்து உலகத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தான் ஆன்மீகம் பரவுச்சுன்றதும் ஞானிகள் மூலமாகவும் சித்தர்கள் மூலமாகவும் ஆலயங்கள் வந்து எல்லா இடங்களிலும் தோற்றுவிக்கப்பட்டு மக்களை இறையருளை பெறணுன்ற விஷயங்களையும் பரப்பிட்டு வந்தாங்க. அந்த வகையில் எல்லா கோயில்களோட தல வரலாறு, அங்கே இருக்க சிறப்பு விசேஷங்கள், அங்கே என்னென்ன பரிகாரங்கள் செய்யப்படுது. பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள செட்டிக்குளம் என்ற கிராமத்தில் குன்றின் மீது அமைந்துள்ள ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலில் இருக்கிறோம். இங்கே தலைமை குருக்கள் இருக்காங்க. அவங்கள பற்றிய விளக்கங்களையும் கோயில்கள் பற்றிய விளக்கங்களையும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.
ஓம் ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றே. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றே. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் செட்டிக்குளம் என்ற சிறிய குன்றிலே மலை மீது முருகப்பெருமான் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். பக்தகோடியில் அனைவரும் தரிசனம் செய்யக்கூடிய அற்புதமான ஸ்தலம். முருகப்பெருமான் என்றாலே எல்லா ஸ்தலங்களிலும் கையில் வேல் வைத்து கொண்டு அருள் பாலிப்பார். ஆனால் இந்த ஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் கையில் வேலுக்கு பதிலாக செங்கரும்பு வைத்து கொண்டு அருள் பாலிக்கிறார். அதனுடைய தாற்பரிய வரலாறு என்னவென்றால், உறையூரை ஆண்ட மன்னன் பரந்தாம சோழன், இதெல்லாம் அவருடைய தேசங்கள். அப்படியே மன்னன் வடசை நோக்கி பிரயாணமாக வரும் பொழுது இந்த சிறிய குன்று வந்தோன மாலை பொழுதானோன சூரியன் அஸ்தமான பிறகு மறுநாள் நாம சூரியோதயமான பிறகு செல்லலாம் என்று ஓய்வெடுத்து தங்கிவிடுகிறார். அப்படி தங்கட மன்னனுக்கு இவருக்கு நேர் சிவாலயம் முருகப்பெருமான் மலை மேல் வீற்றிருக்கார். இவருக்கு நேர் சிவாலயம் அம்பிகை காமாட்சியம்மன், சுவாமி ஏகாம்பரேஸ்வரர். தாய் தகப்பன் இருவரும் கிழக்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். பெரிய ராஜகோபுரம். நாம் நல்லா அழகா மலை மேலிருந்து நல்லா அழகா தரிசிக்கலாம். இப்போ தாய் தகப்பன் என்ன பண்றா, குன்று என்றாலே குமரபெருமான் குடியிருப்பார். இந்த சிறிய குன்றிலையும் தன் மகன் அருள்பாலிக்கணும், வந்த மன்னனுக்காக வரக்கூடிய பக்தாளுக்காக காட்சியளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்பிகை காமாட்சியம்மன் என்றாலே கையில் கரும்பு வைத்திருந்து அருள்பாலிப்பார். தாயார் என்ன பண்றா, தன் கையில் இருந்த கரும்பு மகனுடைய கையில் கொடுத்து வழி போக்கா வந்த மன்னனுக்கு செங்கரும்போடு காட்சியளிக்க அருள்பாலிக்கிறார். முருகப்பெருமானும் தாய் தகப்பனை தரிசனம் செய்து தாயிடம் வாங்கின கரும்போடு குன்றுமேல் அமர்ந்த குமரப்பெருமான் மன்னனுக்காக காட்சியளித்தவர். நாம தாய் தகப்பனை பிரிந்து தனிமையில் இருக்கோமே, தினந்தோறும் தாய் தகப்பனை வணங்கணும் என்பதற்காக மூலருடைய முருகப்பெருமானுடைய சிரசு பாகம் சற்று இடது பாகம் சாஞ்சிருந்து தாய் தகப்பனை பூஜிக்கிறார். இன்னும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. இந்த ஆலயத்தில் என்ன விசேஷம் என்றால், மாதாந்திர கிருத்திகை சிறப்பானது. பௌர்ணமி கிரிவலம் வந்து வெள்ளி ரதம் அனைத்து பக்தாலும் தரிசிக்கலாம். அதே போல் சஷ்டி, அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமை கல்யாணமாகாத அனைவரும் பூமி சம்பந்தமா வாங்கணும் விற்கணும் என்றாலே செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் கிரகம் செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பாக பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சஷ்டி தினத்தில் குழந்தை இல்லா தம்பதிகள் இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து மாதா மாதம் சஷ்டி ஒரு 6 மாதம் விரதம் இருந்தாலே சந்தான வாக்கியம் தரக்கூடிய எம்பெருமான். அதே போல் ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி 6 நாள் கணபதி ஹோமத்தில் ஆரம்பித்து சூரசம்காரம் முடிந்து திருக்கல்யாணம் வரை 6 நாள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் தைப்பூசம், பங்குனி உத்திரம் சிறப்பான விசேஷம். அதேபோல் ஒவ்வொரு நாளும் மதியம் அன்னதானங்கள் திருக்கோயில் சார்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமாராக 100 பக்தார்கள் மதிய உணவு சாப்பிடுகிறார்கள். சிறப்பானது. ஒவ்வொரு ஆண்டுகளும் சிறப்பாக பங்குனி உத்திர விழாவிலே நாம் காண இருப்பது என்னவென்றால், குழந்தை இல்லாத தம்பதிகள் அனைவரும் குழந்தை பெற்று கரும்பில் காவடியாக சுமந்து தாய் தகப்பன் வந்து செலுத்துவார். ரொம்ப சிறப்பு வாய்ந்த அந்த நன்னாளிலே அனைத்து பக்தா நன்னா அழகாக தரிசிக்கலாம். அதனால் எம்பெருமான் முருகப்பெருமான் மலைமேல் கையில் செங்கரும்பு வைத்திருந்து அனைத்து பக்தாளுக்கும் வாழ்நாள் முழுவதும் இனிப்பானதே ஆள்கொள்ற. இந்த கலியுகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள், அதையெல்லாம் நிவர்த்தி செய்து வாழ்நாளும் இனிப்பானதே அருள்பாலிக்கிறார். அதான் ஸ்தலத்தோட வரல. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்கள் திருநாமம் சொல்லுங்க ஐயா.
என்னுடைய பெயர் மணிகண்டன்.
சரிங்க. எவ்வளோ வருஷமாக இந்த திருக்கோயிலில் இருக்கீங்க?
தகப்பனாருக்கு பிறகு இப்போ நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம் ஐயா.
பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போது இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னன்றதை பற்றி சொல்லுங்கள். குன்றின் மேலே இருக்காங்க இல்லையா?
இந்த ஸ்தலத்துடைய சிறப்பம்சம் என்ன என்றாலே, முருகன் என்றாலே உலகத்திலேயே சொல்ல போனாக்க இரண்டு இடத்தில் வித்தியாசமாக இருக்கிறார்.
சரிங்க.
ஒன்று செட்டிக்குளத்தில் வந்து கையில் வந்து செங்கரும்பு வைத்து கொண்டு அருள்பாலிக்கிறார்.
சரிங்கய்யா.
இன்னொன்று நெய்வேலி டவுன் உள்ளேயே வில்லுடையான் பட்டு என்ற சின்ன முருகப்பெருமான் அங்கே வந்து வேடன் கோலத்தில் வில்லு அம்பு வைத்து கொண்டு இருக்கிறார்.
சரிங்க.
மீதி ஸ்தலங்கள் மயில் மேல் இருக்கார், சேவர் கொடி வைத்திருக்கார், செங்கரும்பு இல்லாமல் வேல் வைத்து கொண்டிருக்கிறார்.
சரி.
உலகத்திலேயே இந்த இரண்டு இடம் தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது.
இப்போ இந்த திருக்கோயிலோட ஸ்தல வரலாறுன்றது பற்றி ஏதாவது தெரியுங்களா? எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது, எந்த மன்னரால் கட்டப்பட்டது, அந்த மாதிரி விஷயங்கள்.
இந்த ஸ்தலத்துடைய வரலாறு, இந்த ஆலயத்தில் கட்டப்பட்டது என்றாலே உறையூரை ஆண்ட மன்னன் பரந்தாம சோழனுக்காக, அப்படியே வழிபோக்க வந்த மன்னனுக்காக மாலை பொழுதான பிறகு மறுநாள் சூரியோதயமான பிறகு செல்லாம் என்று தங்கி வருகிறார்.
சரிங்க.
அப்படி தங்கிட மன்னனுக்காக இவருக்கு நேர் அம்பிகை காமாட்சியம்மன் ஏகாம்பரேசன். இப்போ தாய் தகப்பன் என்ன பண்றா, குன்று என்றாலே குமரபெருமான் குடியிருப்பார். இந்த சிறிய குன்றிலையும் தன் மகன் அருள்பாலிக்கும் என்பதற்காக காமாட்சினாலே கையில் கரும்பு வைத்து கொண்டு அருள்பாலிப்பார். தன் கையில் இருந்த கரும்பு மகனுடைய கையில் கொடுத்து வழிபோக்க வந்த மன்னனுக்கு செங்கரும்போடு காட்சியளிக்க அருள்பாலித்தார். அதனால் அவருடைய சின்னங்கள் மீன் சின்னங்கள் நிறைய பொருத்தப்பட்டிருக்கு. இதே நமக்கு பெரிய ஒரு ஆதாரம்.
சரிங்க.
தல விருட்சம், தல தீர்த்தம், அதை பற்றி.
இந்த சுவாமியினுடைய ஸ்தல விருட்சம் என்றாலே இங்கே மலை மேல் இருக்கக்கூடிய வில்வ மரம்.
சரிங்க.
அதான் ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டி அதுவுமா குழந்தை இல்லா தம்பதிகள் 1/4 மீட்டர் மஞ்சள் துணியோடு வந்து சுவாமி பாதத்தில் வைத்து அதோடு சிறிய ஒரு கருங்கல் இல்லை எலுமிச்சம்பழம் எடுத்து அந்த ஸ்தல விருட்சத்திற்கு கத்தித்து அந்த முருகப்பெருமான தரிசனம் செய்து, அங்கே சின்ன ஒரு முருகன் இருக்கார், அவரை தரிசனம் செய்து வைத்து போனாலே 6 மாதத்தில் அவருக்கு கருவை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான்.
சரி.
குழந்தை பிறந்த உடனே தீர்த்தம் வந்து கீழே அடிவாரத்தில் பஞ்சநதி குளம் தீர்த்தம், அங்கே முடி எடுத்து அங்கே காவடியோடு வந்து மேலே வந்து செலுத்துவான்.
சரி.
அங்கே தான் தீர்த்தம் கீழே தான் இருக்கு.
சரிங்க. இப்போ படியேறி வர்றதுக்கு ஏறுற பாதை தனியாக இருக்குது, இறங்குற பாதை தனியாக இருக்குது.
எல்லா மலைப்பாதையிலையும் ஒரு படி அமைத்திருப்பான்.
சரிங்க.
இந்த ஸ்தலங்களில் 2 படி உங்களுக்கு, ஏறும்படி ஒன்று, இறங்கும்படி ஒன்று. ஏறும்படி எதுக்காக அப்படின்னாக்க, இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு தமிழ் வருடமும் சித்திரை 1ஆம் தேதி காலையில் கணபதி ஹோமங்கள், கோமாதா பூஜை அது நிறைவு பெற்று அனைத்து பெண்களும் கல்யாணம் ஆகாதவா கல்யாணம் ஆக வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்குவா.
சரி.
கல்யாணம் ஆனவா தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்குவா. அந்த ஏறும்படியில் இறந்து படியில் உட்காந்து படி பூஜை பண்ணுவா. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
சரி.
அதனால் ஏறும்படி இறங்கும்படி இதுதான் சிறப்பு.
ரெண்டு படியாக இருக்குது. இப்போது சன்னதிகள் எத்தனை இருக்குது? எல்லா கோயிலில் பல சன்னதிகள் இருக்கும் இல்லையா? நம்ம குன்ற கோயிலாக இருக்கிறதுனால.
இந்த ஸ்தலங்களில் சன்னதி என்றாலே நாம் ஏறும்படி வழியாக வந்தோம் என்றால் அங்கே மகா கணபதி வீற்றிருக்கார், ஏறும்படி விநாயகர். அவரை தரிசனம் செய்து படிமேல் ஏறி அப்படியே நம்ம கிழக்கு திசை நோக்கி வந்தோம் என்றால் இடும்பன் சன்னதி, இடுமனை தரிசிக்கலாம்.
சரி.
இடுமனை தரிசனம் செய்த பிறகு அப்படியே மலை ஏறும் பொழுது சனி மூலை ஈசான மூலையில் ராஜ கணபதி வீற்றிருக்கார்.
சரி.
அவர் பிரதட்சமாக வந்தோம்னாக்க கொடிக்கம்பம், மயில் வாகனம், உள்ளே வந்தோம்னா மாடு விநாயகர்.
சரி.
எல்லா விநாயகப் பெருமானும் கிழக்கு திசை நோக்கி இருப்பார், மேற்கு திசை நோக்கி இருப்பார். தெற்கு திசையில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் இங்கே ஒருவர் தான் இருக்கார். ஏன் என்றால் சுமாராக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கோயமுத்தூரை சேர்ந்தவா தெற்கு விநாயகர் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிபந்தனை வந்ததனால் எல்லா ஆலயத்திலையும் சர்ச்சை பண்ணார்கள். எங்கேயுமே அவளுக்கு தெற்கு நோக்கி விநாயகர் இல்லை, இங்கே மட்டும்தான் தெற்கு நோக்கி விநாயகர். அவர் சொல்லி தான் நானே தெற்கு நோக்கி விநாயகருக்கு இவ்வளவு பலன் என்று நான் புரிந்து கொண்டேன்.
சரி.
இவரை தரிசனம் பண்ண பிறகு நான் மூலவர் செங்கரும்பாந்தவனை தரிசிக்கலாம். நல்ல நிம்மதியோடு தரிசனம் செய்து விட்டு தெற்கு திசை நோக்கி சென்றோம் என்றால் வீரபத்ர சுவாமி தரிசனம் செய்து நம்மளுடைய கோரிக்கை அனைத்தும் அவருடைய சமர்ப்பணம் செய்து வைத்து எல்லா பக்தாலும் பொறுமையாக செல்லலாம்.
சரி. சரிங்க.
அதே நேரத்தில் இங்கே துறையூரில் ஓங்காரக்குடிலில் ஆசான் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து முருகப்பெருமானை நோக்கி தவம் செஞ்சுருக்காங்க. 1979 ஆசானுக்கு வந்து முருகப்பெருமான் வாசி நடத்தி கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் 45 வருஷம் அன்னதானம் செஞ்சுட்டு இது தவத்தை மேற்கொண்டு கண்டிப்பாக இருக்காங்க. அவங்க செய்கிற அந்த அறப்பணிகள் பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுங்களா? அன்னதானம் எப்படி செய்கிறாங்க, அதுக்குள்ளான மகிழ்ச்சிகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சுமாராக ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் துறையூர் கோலோச்சு முருகர் ஆலயத்தில் பூஜை செய்தேன்.
சரிங்க. சரிங்க.
அங்கே சுவாமிகள் ஜானகிராம சுவாமிகள் இருந்தார்.
சரிங்க.
அந்த ஆலயத்திற்கு வரக்கூடியவர் தான் செந்தில்.
சரிங்க.
அவர் இப்பொழுது நம்ம ஓங்காரக்குடிலில் இருக்கிறார்.
சரிங்க.
அவர் அங்கே இருக்கும் பொழுது அந்த சுவாமிகள் அமைத்தது ஒரு கூரை கொட்டகை உங்களுக்கு. அப்போ என்னை அழைச்சிருந்த போய் ஒருவேளை உணவு சாப்பிட்டேன், ரசஞ்சாதம்.
சரிங்க.
மெய் சிலிர்த்தது எனக்கு. அப்பதான் நான் அவரை சந்தித்து அருகில் பேசினேன். நீ எப்போ வேணாலும் வா அம்பி அப்படின்னார்.
சரி.
அதன் பிறகு 3 முறை போய் நான் ரசஞ்சாதம் சாப்பிட்டேன்.
சரிங்க.
எனக்கு மகிழ்ச்சி. அப்போதைக்கு தான் 108 கல்யாணம் செய்து வைத்தார் இலவசமாக. அதன் பிறகு 501 பேருக்கு திருமணம் செய்து வைத்தார். அப்பொழுது எனக்கு ரொம்ப அவர் மேலே ஈடுபாடு.
சரிங்க.
அடிக்கடி போய் நான் தரிசனம் செய்தேன். இப்பொழுதுக்கு என்னால் அவரை பார்க்க முடியவில்லை ஒரு 5 வருஷ காலமாக.
சரிங்க.
ஆனால் செந்தில் அவர்கள் அங்கே தான் இருக்கிறார்.
ஆமாம்.
சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சரிங்க.
நான் என்று கோவிலுக்கு சென்றாலும் தமிழ்நாடு அளவில் நான் பார்த்திருக்கேன்.
சரி.
எங்கே தரிசனம் செய்தாலும் அங்கு அகத்திய பெருமானுடைய போஸ்ட் இருக்கும். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மாதா மாதம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வேன். இப்பொழுதுக்கு ஒரு வருஷமாக என்னால் செல்ல முடியவில்லை. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழு அமைத்து வரக்கூடிய பக்தாளுக்கு தண்ணி நீர் மோரெல்லாம் கொடுத்து அந்த விஷயங்கள்லாம் கொடுத்து ஆன்மீகத்தை பரப்புகிறாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷம்.
சரி. சரிங்க. ரொம்ப நன்றி. இப்போது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆன்மீகமும் இப்போ ஒரு தற்காலத்தில் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு 10% மக்கள் ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபட்ட மாதிரியும், ஒரு 90% மக்கள் வந்து இந்த கலியுக மாயையில் மாட்டிக்கிட்டு ரொம்ப விளம்பரமாகவும் ஆடம்பரமாகவும் இருக்கிற மாதிரி தெரியுது. இது நீங்கள் ஆன்மீக இங்கே திருஸ்தலத்தில் இருக்கீங்க இல்லையா, இது உலக மக்களோட ஆன்மீகத்தையும் இதை எப்படி பார்க்குறீங்க? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கள்.
பொதுவாக எனக்கு வந்து ஒரு கிணத்து தவளை, கோவில் வீடு தான்.
சரிங்க. சரி.
எனக்கு உலக நடப்பெல்லாம் தெரியாது.
சரி.
என் தகப்பனார் பூஜை செய்யும் பொழுது ஒரு அபிஷேகம் செய்தாலோ ஒரு கோவில் திருக்கல்யாண உற்சவம் பண்ணாலோ பக்தர்கள் பொறுமை காத்து என்ன ஐயர் பண்றார் என்ன ஏது என்று பொறுமையாக இருந்து ரசிப்பார்கள்.
ம்.
இப்பொழுது அவருக்கு அந்த பொறுமையெல்லாம் போயிடுத்து. என்ன வந்த உடனே சுவாமியை பார்க்கணும் போகணும் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க.
சரி.
அது அவளுடைய தொழில் ரீதியாக இருக்கலாம், அவளுடைய உடல் ரீதியாக கூட இருக்கலாம். இருந்தாலும் பொறுமை காத்து தரிசனம் செய்ய வேண்டும்.
இது உங்களோட
பக்தர்களுக்கு பொறுமை வேண்டும்.
என் தகப்பனார் பூஜை செய்த இருந்த பொழுது இப்பொழுது ஆன்மீகம் வளர்ச்சி என்றே நான் சொல்லுவேன். ஏன் என்றால் அப்ப இருந்த பக்தர்கள் ஒரு காலகட்டத்தில் விவசாயங்கள், சொந்த விஷயங்கள் அப்படிதான் இருந்தா. ஒரு தேர் திருவிழால சுவாமியை பார்த்தா மீதி நாள் அவளுடைய வேலையை பார்த்தா. இன்னைக்கு அப்படி இல்லை. காலை ஏந்திரிச்ச உடனே அவருக்கு ஆயிரத்தெட்டு டென்ஷன், தொழில் ரீதியா, மன ரீதியா, உத்தியோக ரீதியா. அதனால ஒரு ஆலயத்தில் போய் தரிசனம் பண்ணோம்னாக்க மனம் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கும், நம்ம தொழில் நன்னா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு ஆன்மீகம் நல்ல வளர்ச்சியில் இருக்கு.
இருக்கு.
இது மாபெரும் உண்மை.
சரி. இப்போ நம்ம திருக்கோயிலில் தினசரி எத்தனை கால பூஜை நடக்குது? மாத சிறப்பு பூஜை என்ன? வருஷத்துக்கு என்னென்ன ஒவ்வொரு மாதமும் சிறப்புகள் வரும் இல்லையா? அது என்னென்னு ஒரு விளக்கமாக சொல்லுங்களேன்.
இங்கே தினப்படி 4 கால பூஜைகள். காலை செந்தி 9 மணிக்கு, உச்சிகாலம் 1 மணிக்கு நடை சாத்தப்படும். மாலை 4:30க்கு மலை திறந்து 6 மணிக்கு சாயரட்சை, 7:15 மணிக்கு அர்த்தசாமம் நடைபெற்று நடை சாத்தப்படும். இது 4 கால பூஜை.
தினசரி.
ஆமாம். விசேஷ நாள் என்றால் மாத கிருத்திகை சிறப்பு, பௌர்ணமி ரொம்ப சிறப்பு, சஷ்டி ரொம்ப சிறப்பு.
சரி சரி சரி.
வருஷத்தில் 13 நாள் உற்சவம் பங்குனி உத்தரம். இந்த மலை மேல் இருக்கக்கூடிய கொடிக்கம்பத்தில் துஜாரோகணம் கொடியேற்றி சுவாமி 13 நாள் சிவாலயத்தில் சுப்பிரமணியர் இருக்கார், அவர் வருவார். இங்கே வந்து சிறப்பான முறையிலே 5 நாள் திருவிழா பிரம்மோற்சவம் நடைபெறும். பங்குனி உத்தரம் சிறப்பு வாய்ந்த திருவிழா, ஆண்டு திருவிழா.
இப்போது அது இல்லாமல் மக்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அந்த பூர்வ ஜென்ம தொடர்பில் வந்து ஓலைச்சுவடி பார்ப்பாங்க, நாடி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு. அங்கே போகிற இடத்துல வந்து இந்தந்த கோயிலுக்கு போங்க, இங்கே இங்கே பரிகாரம் வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம திருக்கோயிலுக்கு அது மாதிரி ஓலைச்சுவடி மூலமாக பக்தர்கள் வராங்களா?
நம்ம கோவில் வந்து பரிகார ஸ்தலம் கிடையாதுங்க. அவ வரக்கூடிய பக்தாளுடைய கோரிக்கை அனைத்துமே குடும்ப ரீதியாக இருந்தாலும் அவளுடைய உடல் ரீதியாக இருந்தாலும் அவளுக்கு எந்த செய்வனையாக இருந்தாலும் முருகப்பெருமானை தரிசனம் செய்து அவர் பாதத்தில் சமர்ப்பணம் செய்து அவ செவ்வாய்க்கிழமை அன்று அரளிப்பூனால் அர்ச்சனை செய்தாலே நிவர்த்தி செய்யக்கூடிய முருகப்பெருமான். இது பரிகார ஸ்தலமே அல்ல.
வேண்டுதல். இப்போது நம்ம கோயிலில் ஒரு ராஜகோபுரம் தான் இருக்குது, ஒரு விமானம் இருக்குது. இந்த கோயில் வந்து மேற்க பார்த்த மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு உண்டான அம்சங்கள் பற்றி சொல்லுங்கள்.
சுவாமியே மேற்கு நோக்கி இருக்கார் என்றால் தாய் தகப்பனை தினந்தோறும் பூஜிக்கிறார். வேறு எல்லா ஸ்தலங்களும் முருகப்பெருமான் கிழக்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். இந்த ஸ்தலங்களிலே தாய் தகப்பனை நோக்கி அருள்பாலிக்கிறார். அதே போலதான் அனைத்து பக்தாளுக்கும் தெரியுமோ தெரியாது எனக்கு தெரியவில்லை, பழனிக்கு சென்றால் பழனி ஆண்டவனை பார்த்துவிட்டு வருகிறார்கள். அப்படி அல்ல, அந்த பழனி ஆண்டவனை அங்கே பெரியநாயகி அம்மனை நோக்கி இருக்கிறார், மேற்கு திசை நோக்கி இருக்கிறார். தாய் தகப்பனை தரிசிக்கிறார். அவர் பெரிய பழனி, இவர் சின்ன பழனி. அதுதான் ஸ்தல வரலாறு.
அதனால தான் இங்கே கோயிலில் வந்து இதில் வடபழனின்னு போட்டிருக்காங்க.
வடபழனி என்று அழைக்கப்படுகிறது.
சரி.
இப்போ நம்ம கோயில் பற்றி ஏதாவது குறிப்புகள், அதாவது கல்வெட்டு மாதிரி குறிப்புகள், தகடு மாதிரி குறிப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
இந்த கோவில் கல்வெட்டு எதுவுமே கிடையாதுங்க.
சரி.
உங்களுக்கு முன்னோர்கள் சொன்ன வாழையடி வாழையாக நாம் காது வழியாக கேட்ட செய்திகள், உறையூர் மன்னனுக்காக காட்சியளித்த முருகப்பெருமான், அதே போல் அவருடைய சின்னங்கள் மீன் சின்னம் நிறைய பொருத்தப்பட்டிருக்கு.
சரி.
நாம் இன்னைக்கு நல்லா அழகாக பார்க்கலாம்.
எந்த பகுதியில் இருக்குங்க?
எல்லா பகுதியிலுமே இருக்கு.
மீன்
அர்த்த மண்டபத்தில் இருக்கு உங்களுக்கு பாருங்க, நமக்கு மேலேயே இருக்கு, தென்புறம் இருக்கு, வடபுறம் இருக்கு. இதெல்லாம் மன்னனுடைய சின்னங்கள் உங்களுக்கு. என்ன மீன் சின்னம் பொருத்தப்பட்டிருக்கு.
சார்பாகவும் நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரோகரா.
முருகா முருகா.